Hi friends, Kerala style கலத்தாப்பத்தை நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்காக ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிப்போம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு கப் அளவு தேங்காய் போட்டிருக்கேன், திருவண தேங்காய். அதோட வடித்து ஆற வச்ச சாதம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு, சமையல் சோடா 1 பிஞ்ச் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதோட ஒரு டம்ளர் அளவு வெல்லம் தூசி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் விட்டு கலந்துக்கலாம். அதோட கொஞ்சம் தேங்காய் துருகளையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் குக்கரில் சேர்த்துக்கிறேன் நான். இதோட ப்ரிப்ரேஷன் அவ்வளோதாங்க. இப்போது ரீஃபைண்ட் ஆயிலும் நெய்யும் சேர்த்த குக்கரில் நாம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். வெயிட் போட வேண்டாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
20 நிமிஷம் ஆச்சு, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்கு.
பாருங்கள், கேக் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்மூத்தாகவும் இருக்குது. பசங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த கலத்தப்பம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.